சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அந்தர்பல்டி அடித்த ஆர் பி உதயகுமார் செங்கோட்டையன் தற்பொழுது ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் அதிமுகவில் இணைய திட்டமிட்டிருக்கிறார். எடப்பாடியால் எதுவும் செய்ய முடியாது என்ற ஒரு சூழல் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில் வேறு வழியில்லாமல் ஆர் பி உதயகுமார் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக அந்தர்பல்டி அடித்திருக்கிறார். இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் வலது கையாக இருந்த ஆர் பி உதயகுமார் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் துணைத் தலைவர் பதவி பறிக்கப்பட்ட பொழுது அந்த இடத்திற்கு ஆர் பி உதயகுமாரை நியமித்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம் தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ்ஸின் இடத்தை ஆர் பி உதயகுமார் பூர்த்தி செய்வார் என்று எடப்பாடி நினைத்தார். ஆனால் அது நடைபெறவில்லை. ஓபிஎஸ்ஸிற்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்றைக்குமே ஓபிஎஸ்ஸிற்கு தென் மாவட்ட நிர்வாகிகள் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆர் பி உதயகுமார் ஊருக்குள் வந்தால் அவரை விரட்டியும் அடிக்கிறார்கள். தற்பொழுது சொன்னபடியே ஓபிஎஸ் அவர்களும் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனை பூகம்பமாக வெடித்து கட்சியிலிருந்து தன்னை ஓரம் கட்டிவிடக் கூடாது என்பதற்காக செங்கோட்டையன் அவர்களது காலை பிடிக்கும் விதமாக அவருக்கு ஆதரவாக நேற்றிலிருந்தே செயல்பட்டு வருகிறார் ஆர் பி உதயகுமார். உண்மையான பச்சோந்தியாக செயல்படக்கூடியது ஆர் பி உதயகுமார் தான் என்ற தகவலும் அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. ஏனென்றால் எடப்பாடிக்கு அடுத்தபடியாக ஆர் பி உதயகுமார் தான் வருவார் என்று பெரிதளவில் அவரே நம்பியிருந்தார். அவரது ஆதரவாளர்களும் அப்படித்தான் ஊருக்குள் பேசியிருந்தார்கள். ஆனால் செங்கோட்டையன் அவர்களது செயல்பாடும் உள்துறை அமைச்சரை சந்திப்பது, மத்திய நிதி அமைச்சரை சந்திப்பது என்ற தனிப்பட்ட முடிவால் அதிமுகவில் செங்கோட்டையனை மீறி எதுவும் செய்ய முடியாது எடப்பாடியால் என்றும் உணர்ந்த பிறகுதான் தற்பொழுது ஆர் பி உதயகுமார் ஓபிஎஸ்ஸையும் அதிமுகவையும் இணைக்கலாம், வெற்றிக்காக என்ன வேண்டுமானாலும் அதிமுக செய்யலாம் என்று செங்கோட்டையனுடன் நேற்று சட்டசபைக்கு வெளியே பேசியிருப்பதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களது அருகாமையில் இருந்து ஓபிஎஸ்ஸிற்கு துரோகம் செய்தவர்தான் ஆர் பி உதயகுமார். தற்பொழுது செங்கோட்டையன் ஆர் பி உதயகுமாரை தனது பக்கத்தில் வைத்துக் கொள்ளலாமா அல்லது பச்சை துரோகியே பச்சோந்தி போல் செயல்படக்கூடிய ஆர் பி உதயகுமாரை கைவிட்டு செங்கோட்டையன் தனி பாதையில் செல்லலாமா? அதிமுகவில் இன்னும் பதினெண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தல் பூத் கமிட்டிகளை அமைக்கும் முறை அனைத்தும் செங்கோட்டையன் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவாகத்தான் இறுதியாக அமையும் என்றும் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. கட்சிக்கு வெளியே என்னதான் பொதுச் செயலாளராக இருந்தாலும் கட்சிக்குள் செங்கோட்டையன் கீழ்தான் அனைவரும் செயல்பட்டு வருகிறார்கள்.